பூசல் பேச்செல்வியுடன் திமலை பாரதித்த முழுச் சூழலில் உறுதி தேடித் தேடிப் படும் திரைப்படங்கள் பாதைப்போட்டியில் பூசல் பேச்செல்வியுடன் திமலை

यो <laughs> मलिका வாத பித்தமுடு என துவங்கும் சிதம்பரம் தீர்ப்புகள் வாத பித்தமொடு சூலை விப்புருதி ஏறு கற்படுவன் ஈழை பொக்கிருமல் மாலை புற்றெழுதல் ஊசல் பச்சனியோடு அந்தி மாலை வாதம் வாயு மிகுதலால் பிணை பித்தம் சூலை நோய் வயிற்று உழைவு விப்புறுதி புண்கட்டி வளர்கின்றதும் கல் போன்றதுமான வகை புண்கட்டி சிலந்தி நோய் புண் கோழை குத்திருமல் கண்டமாலை புரைவைத்த புற்றுப்பொன் உடல் மனம் தடுமாற்றம் அல்லது ஊசி பதனழிந்து போதல் பச்சனி பலவித ஜன்னி நோய் அல்லது பல்வேதனை காரணமாக வந்த ஜன்னி அந்தி மாலை மாலை கண் மாசடை குருடு காதடைப்பு செவிடு ஊமை கெட்டவலி மூலமற்று தரு மாலை உற்ற துணுராறு தத்துவர்கள் உண்ட காயம் அழுக்கு அடைவதால் வந்த குருடு கண்ணில் பூவிழுதல் காது அடைப்பினால் வந்த செவிட்டுத் தன்மை ஊமை கெட்ட வலி நோய்கள் மூலநோய் இத்தகைய நோய்கள் முதிர்கின்ற மரமானைய இந்த உடல் முறைமையாக பொருந்திய தொன்னூற்றாறு தத்துவங்கள் இடம்பெறுகின்ற உடல் வேதவித்து பரிகோலமுற்று விளையாடு வித்த கடலோட மொய்த்த பல வேடமிட்டு பொருளாசி பற்றி உழல் சிங்கியாலே வேதவித்து கடவுள் பரிக்கோலம் பறிக்கின்ற பாதுகாக்கின்ற திருக்கோலத்தை பூண்டு விளையாட்டாக ஆட்டுவிக்கின்ற கடலடை தோணி போல அலைப்பொறும் உடல் சூழ்கின்ற பலவிதமான வேஷங்களைப் பூண்டு பொருளாசை கொண்டு திரிகின்ற விஷம்போன்ற அழி செயலாலே வீடு கட்டி ஆசைப்பட்டு விழ ஓசை கெட்டு மடியாமல் முக்தி பெற வீடழித்து மயிலாடு சுத்தவெளி சிந்தியாதோ வீடு கட்டி காமமயமிக்க ஆசையிலே பட்டு வீழ்ந்து உள் ஓசையாகிய நாதம் போய் அல்லது கீர்த்தி அழிந்து இறந்து போகாமல் முக்தி பெறுவதான வீட்டை அழிக்க மயிலோடு சுத்தவெளி நீ மயில் மீது நர்தனம் செய்கின்ற வெட்டுவெளியான பரமானந்த நிலையை பெற என் உள்ளம் சிந்திக்காதோ தியானிக்காதோ ஓத அத்தி முகிலோடு சர்ப்பமுடி நீரு பட்டலர சூரவெற்பவுணரோடு பட்டுவிழ வேலைவிட்டு புகழ் அங்கி வேளா ஓதம் திரையுள்ள கடல் மேகங்கள் ஆதிசேஷனுடைய முடி இவையெல்லாம் பொடிபட்டுக் கலங்க சூரனும் எழுகிரியும் அங்கிருந்த அசுரருடனே அழிந்து விழும்படி கடலில் செலுத்தின புகழ்வாய்ந்த நெருப்பண்ண வேலாயுதத்தைக் கொண்டவனே ஓ நமச்சிவய சாமி சுத்த அடியார்களுக்கும் உபகாரி பச்சை உமை ஓர் உரத்தருள்சி காமணிக் கடவுள் தந்தசேயே ஓ நமசிவய என்னும் பிரணவத்தோடு கூடிய ஐந்தெழுத்துக்கு மூலப்பொருளாய கடவுள் பரிசுத்தமான அடியார்களுக்கு உபகாரம் செய்பவர் பச்சை உமை தமது ஒரு பாகத்திலேயிருந்து சுரக்கும் சிகாமணி தெய்வமாகிய சிவனார் பெற்ற குழந்தையே ஆதி கற்பக விநாயகர்க்கு பிறகான பொற்சரவணா சரவணா பரபிரமநாதியுற்ற பொருள் ஓதுவித்தமை அறிந்த கோவே முதலில் தோன்றிய கற்பக விநாயகருக்கு பின்தோன்றிய அழகிய சரவணமூர்த்தியே பரபிரமன் முழுமுதற்கடவளாகிய சிவன் ஆதியாக உள்ள மூலமந்திர பொருளை ஓதுவிக்கும் தன்மை எவ்வண்ணம் என்று தெரிந்திருந்த தலைவனே ஆசை பெற்று குரமாதி நித்தவனமேவிசுத்த மனமாடி நற்புலியூர் ஆடகப்படிக கோபுரத்தின் மகிழ் தம்பிரானே உன் ஆசையை பெற்ற பாகியவதியான குரவள்ளியை தினந்தோறும் தினைவனத்துக்குச் சென்று பரிசுத்தமான வகையிலே திருமணம் புரிந்து நல்ல புலியூர் சேத்திரத்திலே பொன்னும் பளிங்கும் போல அழுகு அமைந்த கோபுரத்திலே மகிழ்ந்து மேவும் தம்பிரானே ஆசையில் பட்டு இறந்து போகாது முக்தி பெறுவதான வீட்டை அளிக்க நீ மயில் மீது நிர்தனம் செய்கின்ற வெட்டு பரமானந்த நிலையைப் பெற என் உள்ளம் தியானிக்காதோ ஓதுவித்தமை ஓதுவிக்கும் தன்மை மூலப்பொருள் என்னதென்று அறிந்திலன் பிரம்மன் என்று அவனை இட்டாயே உனக்கு அந்த பொருள் கூற வருமோ என்று தந்தையார் முருகவேளை கேட்டபொழுது தம்மால் கூற முடியும் என்றும் தந்தையார் ரகசியமாக தாய்க்கு பார்வதிக்கு உபதேசித்த பொழுது தாம் தாயின் கூந்தலிலே ஒரு வண்டாக இருந்து அந்த ரகசிய உபதேசித்து உணர்ந்ததாகவும் முருகவேள் கூறின வரலாறு இங்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது